இன்றைக்கு கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகர் அவர்கள் மக்களுக்கு சில பொய்யான தகவல்களை சொல்லி ஒரு கடற்தொழிலை சரியான முறையில் மேம்படுத்த தெரியாமல் கடற்தொழில் அமைச்சர் என்ற போர்வையில் இன்றைக்கு உலா வந்து கொண்டிருக்கிறார். கடற்தொழில் அமைச்சர் என்ன வசனம் சொன்னவர் என்று சொன்னால், ஜனாதிபதி வர்றார் வந்து செம்மணியை பார்வையிடுவார் என்று சொல்லி ஒரு பொய்யான வசனம். ஒரு விஷயம் செய்து ஜனாதிபதி வந்து ஒரு விஷயம் செய்திருக்கார் என்று சொன்னால், இந்த பாஸ்போர்ட் காரியாலயம் திறந்து வச்சது உண்மையாக அது வரவேற்கத்தக்க விஷயம். ஆனால் ஜனாதிபதி இந்த மட்டத்தில் எங்களை இந்த கடற்தொழில் பிரச்சனைகள் போச்சோ போகலையோன்னு சொல்லி எங்களுக்கு தெரியல. கடலை பற்றி கதைக்கிறதும் இல்லை, அதை பற்றி பேசுறதும் இல்லை. நாங்கள் கொடுத்த கடிதங்களுக்கு இதுவரையில பதிலும் இல்லை. தான் ஏதோ ஒரு போக்கில் ஒரு பக்கம் போய் கொண்டிருக்கிறார் கடற்தொழில் அமைச்சர். நாங்கள் என்னத்தை தான் கேட்டாலும் அதுக்கு எந்த விதமான பதிலும் இல்லை. இன்றைக்கு உண்மையின்படி எங்களோட கடல் எல்லாம் வந்து பத்திறந்து பாழா போய் கொண்டிருக்கு. கடலில் மீன் இனமே இல்லை. இன்றைக்கு வடபகுதி என்றாலும் சரிதான், வட கிழக்கில் என்று சொன்னால் மீன் இனமே இல்லை. இன்றைக்கு மீன் வளம் பெருகணும் என்று சொன்னால் எங்களோட கடல் வளத்தை பாதுகாக்கணும். எங்களோட கடல் வளத்தை பாதுகாக்கணும் என்று சொன்னால் இந்த உள்ளூரில் இருக்கிற தாங்கள் தான் சொல்லிக் கொண்டிருக்கிறோம், உள்ளூரில் இருக்கிற தடை செய்யப்பட்ட தொழிலாத்தை நிப்பாட்டுக்க வேண்டும். உண்மையின்படி இன்றைக்கு வல்லட்டுத்துறையில இருந்து ட்ரோலர்கள் போகிறது, ஆனால் பெரும்பாகம் போகிற இல்லை, மீன் இல்லைன்னு போகிற இல்லை. ஒரு சில ட்ரோலர்கள் போகுது. அதுவும் வந்து இதுக்குள்ள எங்களோட கரையில இருந்து 1 கிலோமீட்டர், 1.5 கிலோமீட்டர், 2 கிலோமீட்டருக்குள்ள வந்து தொழில் செய்கிறாங்க. அவங்களுக்கு வந்து 5 கிலோமீட்டருக்கு அங்கால தொழில் செய்து தான் நீரியல் துறை ஏதோ ஒரு அனுமதி கொடுத்தோன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் 5 கிலோமீட்டருக்கு அங்கால தொழில் செய்யறேன்னு சொன்னால் அந்த இழுவமடி பள்ளம் எங்களுக்கு கண்ணுக்கே தெரியாது. அந்த அளவு தூரத்தில் வந்து திருப்பியும் வந்து இந்த கரவழியை வந்து திருப்பியும் இதை நாசமாகி கொண்டிருக்கிறாங்க. இந்த இழுவமடி தொழிலை தடை செய்யுங்கோ தடை செய்யுங்கோன்னு சொல்லி கத்தியும், ஆனால் கடத்தொழில் அமைச்சர்கிட்ட காதிலே அது அந்த ஈயத்தை காய்ச்சி ஊத்துற மாதிரி கிடக்கு. நீங்கள் பாராளுமன்றத்தை ஒட்டி கொண்டு கூட கதிரைகளை பிடிச்சு கொண்டு கதிரை ஆசை வழியை வந்து மக்களுக்கு கேடுபட்டாலும் எப்படி போனாலும் என்ன பிரச்சனை என்று சொல்லி நீங்கள் கதிரைக்காக கதிரையை கட்டி பிடிச்சு கொண்டிருக்கிறீர்கள். சுயநல அரசியல் செய்து கொண்டிருக்கிறீர்கள். சுயநலவாதம், முழுக்க சுயநலவாதம்.